துரை கருணா சார், அம்மா இப்போ சசிகலா அம்மாவுடைய இந்த அறிக்கை இப்போ இவ்வளவு நேரம் தெளிவாக போச்சு. அவங்க இந்த அறிக்கையில் ரொம்ப சொல்கிறது போதை கலாச்சாரம், கஞ்சாவினுடைய கலாச்சாரம், சுட்டெரிக்கும் வெயிலின் மூலம் ஏற்படுகிற தாக்கம், குறிப்பாக அம்மா குடிநீர் கொடுத்ததாகவும் அந்த நிலைகளெல்லாம் இப்போது இல்லை, எங்கேயும் இல்லை. இது குறித்தும் நிழற்குடைகள் விவகாரம் குறித்தெல்லாம் தெளிவாக பேசியிருக்கிறார். அரசியல் ஓட்டங்களில் வெற்றி தோல்விகளை செப்பாலஜிஸ்டை ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் இதையெல்லாம் மறந்து எத்தனை தொகுதிகளை இன்னைக்கு நாம் ஜெயிக்க முடியும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் கணக்கிட்டு கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் யாரும் பேச தயாராக இல்லாத நிலையில் இதை குறித்து நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
கோடை வெப்பத்தினுடைய இந்த தாக்கத்தை தவிர்ப்பதற்காக வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் கொடைக்கானலுக்கு போகிறாரு, அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பாருன்னு சொல்கிறாங்க. இந்த கோடை வெயிலின் தாக்கம் முதலமைச்சருக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற அனைவருக்குமே மிக கடுமையாக இருக்கிறது என்பதை மிக அழகாக நேர்த்தியாக மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஒரு அரசு எந்த வகையில் செயல்பட வேண்டும், மக்களுக்கான அரசாக செயல்பட வேண்டும், விளம்பர அரசு விழிக்குமா என்கிற அந்த தலைப்போட இந்த அறிக்கையில் வந்திருக்கிறது. மிக தெளிவாக இருக்கிற கள யதார்த்தத்தை, மாநிலத்தில் மக்களுடைய எண்ணங்களை, உணர்வுகளை இந்த அறிக்கை மூலம் பிரதிபலிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இதுதானே எல்லாரும் பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமாம், நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த இந்த மூன்று ஆண்டுகளில் மிக அதிகமாக இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான நிலை தான். ஏற்கனவே கடந்த தமிழ்நாடு காவல்துறை தலைவராக இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் வந்து அதுக்குன்னு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி ஒரு நீண்ட அறிக்கையும் கூட வெளியிட்டிருந்தார். ஏராளமான கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கஞ்சா விற்பனை, போதைப்பொருள் விற்பனை மூலமாக இருந்த அந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டது, வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதுங்கிற விவரங்கள்லாம் சொன்னார். ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு. நீங்கள் கிலோ கணக்கில் இருந்த அந்த கஞ்சா கடத்தல் டன் கணக்கில் எல்லாம் போயிடுச்சுன்னு பார்த்தோம். விமானத்து விமானம் மூலமாக வருது, ரயில் மூலமாக வருகிறது, வேகன்களில் வருகிறது. இப்படி விதவிதமான இந்த கஞ்சாவை தாண்டியும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் மிக அதிகரித்துருச்சு. இதில் என்ன மிக வேதனைப்படக்கூடிய செயல் சொல்லுங்கய்யா.
துரைக்கண்ணா துரைக்கண்ணா ஒரே சின்ன குறுக்கீடு, நீங்கள் டன் கணக்கில்னு சொன்னீங்கல்ல, அதை நான் ஒரு குறிப்பு சொல்கிறேன்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இப்போ சசிகலா அம்மாவுடைய அந்த அறிக்கையை நம்ம அது அது உண்மைதான், இந்த அளவுக்கு தாக்கம் பாருங்க.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
இருபத்தி ரெண்டில் மொத்தம் பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கேஸில் பிடிக்கப்பட்ட தங்கம் எவ்வளோ தெரியுமா?
ம் ம்
தங்கம் இல்லை, கஞ்சா மூணு டன்னு.
ம் கஞ்சா பொருள் ஆ மூணு டன் கஞ்சா.
மூணு டன்னு சார், மூணு டன், இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு கிலோ.
ம் ம்
போத மாத்திரம் ஒரு அறுபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஒரு தொண்ணூத்தெட்டு கிலோ கொக்கைன்னு அதெல்லாம் பிடிச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இந்த கஞ்சா போதைப் பொருட்கள் நடமாட்டம், கஞ்சா அதாவது இப்போ என்னன்னா, இந்த கஞ்சா கலாச்சாரம் என்பது இளைஞர்கள் மட்டுமல்ல, படிக்கிற ஒன்பதாவது பத்தாவது படிக்கிற மாணவர்கள் அவங்க மத்தியிலும் போய் தாராளமாக பள்ளி கல்லூரி வளாகங்களிலேயே கஞ்சா விற்பனை நடைபெறுகிறது அப்படிங்கிறது மிக வேதனையான ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
டன்னு கணக்கில் கஞ்சா.
இந்த கஞ்சா அந்த அந்த கஞ்சாவை உபயோகித்து விட்டு மூளை கலங்கி, அதாவது என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல், அதுதான் இப்போ அம்மா அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த கண்டக்டரை டிரைவரை இழுத்து போட்டு அடித்தது வெளியில்
ம் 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 அவங்க சில நிறைய இன்சிடென்ட்ஸை சொல்கிறாங்க.
சாலைகளில். ஆமாம் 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 ஏராளமான, ஆமாம் ஆமாம் Virudhachalam, ஆமாம் கும்பகோணத்தில் நடந்தது.
ஆமாம், Thanjavur incidents, Cuddalore incident, Pallavaram G S T சாலையில் நடந்த இன்சிடென்ட்டு, கும்பகோணம் எல்லாவற்றையுமே சொல்லியிருக்கிறாங்க. ம்
ஆமாம் ஆமாம். அவங்க வந்து இந்த மது குடித்தவன் ஒரு நிலைக்கு மேலே தடுமாறி எங்கேயாவது விழுந்துருவான். ஆனால் இந்த கஞ்சா குடிக்கிற போதை ஆசை, அது அது தொடர்பாக மருத்துவர் ஐயா மிக தெளிவாக விவரமாக சொல்லுவார் சொல்லுவார் ஆமாம், அவங்க அதை சொல்லுவாங்க.
ஆமாம், ஐயா டாக்டர் கௌதம் தாஸ் அவங்க நம்ம கேட்போம் கேட்போம் ஐயாட்ட கேட்போம்.
இருந்தாலும் அது வந்து மூளையை பெரிதும் பாதித்து என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாமலே இந்த விஷயங்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இந்த செயலை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு என்னென்னா, இப்போ இந்த டாஸ்மாக் மூலமாக பல ஆயிரம் நாற்பது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா அரசுக்கு வருமானம் வருது. அதை விட ரெண்டு மடங்கு இன்னொரு பக்கம் போகுது அப்படிங்கிற மாதிரி பொதுவெளிகளில் சொல்கிறாங்க. போலி மது, போலி பாரு இது மூலமாக.
ம் ம் ம்
இப்போ இதில் சம்பாதிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் ஒரு சிலர் திமுகவினரே ஆளுங்கட்சியினரே இந்த போதைப் பொருளினுடைய கடத்தல்கள்லையும் ஈடுபடுறாங்க அப்படின்னு நமக்கு செய்திகள் கிடைக்கிறது.
ம் ம்
இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா தென்கா தென்காசியில் அந்த மாவட்ட பஞ்சாயத்து தலைவருடைய பெண், அவங்க கணவர் வந்து இந்த குட்கா கடத்தலில் ஈடுபட்டாருன்னு கைதாகி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
விளங்கவா இது வேலி பயிரமைங்கிற கதை.
அதுதான் அதுதான் இருக்கிறேன். இப்போ அந்த பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் கஞ்சா விற்பனை, கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனா காவல்துறையினருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துறது அந்த பகுதியில் இருக்கிற திமுகவினர்.
ஆமாம், இது என்ன கதை?
விடுங்க நம்ம பையங்க தான் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது இது இது மிகப்பெரிய அளவில் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, கடந்த நான் நேற்று நேற்றைக்கு முன்தினமும் போதையில் தள்ளாடும் தமிழகம் என்று தலைப்பு போட்டு செய்தி வெளியிடக்கூடிய அளவிற்கு ஒரு அவல நிலையை இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு உருவாக்கிடுச்சு. கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு திரு எச் ராஜா சொன்னார், இது தமிழ்நாடா கஞ்சா நாடா, எப்போ பார்த்தாலும் கஞ்சா இருபது கிலோ இரநூறு கிலோ நூறு கிலோ கைப்பற்றப்படுகிறது அரசு பண்ணி கிலோ, அதுதான் சொல்கிறேன்.
இருபத்தி எட்டாயிரம் கிலோனா மூணு டன்னு, மூணு டன்னு.
அப்போ ஆமாம், அப்போ அந்த அந்த அளவிற்கு கஞ்சா நடமாட்டத்தை உலவ விட்டது யார்?
சரி,
ஆட்சி கட்சியினுடைய துணை இல்லாமல் இந்த விஷயங்கள் நடக்காது என்பதுதான் யதார்த்தம்.
நிச்சயமாக நிச்சயமாக
இந்த அரசு இப்போதாவது விழித்து கொண்டு இளைய சமுதாயத்தை காக்கணும். நீங்கள் மது போதையில் வந்து அம்மாவை வெட்டி கொள்கிற பையன், அப்பாவை வெட்டி கொள்கிற பையன், சொல் உடன் பிறந்த தம்பி தங்கைகளோடு இந்த மது போதை, இந்த மது போதையை விட கஞ்சா போதை மிக மோசமான போதை என்பதால் தான் இதை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று மரியாதைக்குரிய அம்மா சின்னம்மா அவர்கள் வந்து இந்த அறிக்கை நிச்சயமாக அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்து பேசுவோம்.
அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை குறித்து நம்ம நிறைய பேச போகிறோம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் சார், உங்களுடைய நிறைவு கருத்தை சுருக்கமாக.
மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய அந்த அறிக்கையில், போதைப்பொருள் பரவலை தடுக்காமல் நம் வருங்கால சந்ததியினரை சீரழித்து வரும் திமுக தலைமையிலான அரசின் மூன்று ஆண்டு கால சாதனை இதுதானா?
சரி
இந்த கேள்வியை பொதுமக்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிருச்சு.
சரி
அதனால் தமிழகத்தில் பெருகி வரும் போதைப் பொருள் கலாச்சாரத்தை அடியோடு ஒழித்து கட்ட தேவையான அனைத்து வித கடுமையான நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று இந்த திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கிறாங்க.
கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த அளவுக்கு கடுமையாக போதைப்பொருள்களினுடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களை பாதுகாக்கணும். குறிப்பாக இளைய சமுதாயத்தை இந்த அரசு பாதுகாக்க வேண்டும்.
சரி,
மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கலாச்சாரம் ஒழிக்கணும்னு மிக கடுமையான சட்டங்கள்லாம் கொண்டு வந்தார்.
அம்மா, சரி,
மூணு மாதம் ஆறு மாதம் காசுனா தொடர்ந்து ஆறு மாதம் தண்டனை, ஓராண்டு தண்டனை, மூணு தடவை தொடர்ந்து சிறைக்கு போனான்னா அவனை நாடே கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வந்தார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம், அவ்வளோ.
ஸோ கடுமை காட்ட வேண்டும்.
சரி,
மக்களுக்கும் கூட பெற்றோர்களுக்கும் கூட அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது.
நன்றி.
அரசும் மக்களும் சேர்ந்து இளைய சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும்.
காக்க வேண்டும்.